திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் ஆளில்லாத வீடுகளில் பூட்டை உடைத்து நகை பணம் திருடிய திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் பிரபாகரன் கைது செய்யப்பட்டுள்ளது தற்போது பாஜகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பூட்டிய வீடுகளில் கொள்ளை நடப்பதாக போலீசாருக்கு அதிரடியாக தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பூட்டிய வீடுகளில் இரவில் புகுந்து கொள்ளையடித்ததாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் பிரபாகரன் மீது புகார் எழுந்தது. புகாரின் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து சுமார் ஐம்பத்தி ஓரு லட்சம் மதிப்பு உள்ள எண்பத்தி ஐந்து சவரன் உருக்கிய தங்க கட்டிகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். பிரபாகரன் கொள்ளையடித்த பணத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் தனது கிராமத்தில் சொகுசு வீடு ஒன்று கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல கடந்த மாதம் பாஜக நிர்வாகி ஒருவர் வழிப்பறி செய்ததாக வேலூர் மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கமலாலயம் என்பது ரவுடிகளின் புகலிடமாகவும் பாதுகாப்பு அரணாகவும் மாறியிருப்பது தமிழக பாஜக எந்த திசையில் பயணிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் என்று செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசு செயல்படுவதால் சமூக விரோதிகள் சக்திகள், கூலிப்படை தலைவர்கள், குற்ற வழக்கில் காவல்துறையினரால் தேடப்படுபவர்கள் ஆகியோர் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமிழக பாஜகவில் இணைவது நீண்ட காலமாக நடந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி இருபதாம் தேதி பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மாநில நிர்வாகிகள் முன்னிலையில் தனது ஆதரவாளர்களுடன் பெரும் படையோடு பாஜகவில் இணைந்தவர் கூலிப்படை தலைவர் சீர்காழி சத்யா. திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கில் சந்தேகிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த சத்யா பிரபல தாதாவாக கருதப்படுவார். கோவையைச் சேர்ந்த பிரபல ரவுடி மோகன் ராமுவுக்கு வலதுகரமாக பல குற்றங்களில் ஈடுபட்டு வந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கும்பகோணத்தில் வழக்கறிஞர் ராஜா என்பவரை கொலை செய்த நபர்கள் மூன்று பேரை பொதுமக்கள் முன்னிலையில் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்தவர் சீர்காழி சத்யா என்று காவல்துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்பட்டு வருபவர். காவல்துறை என்கவுண்டர் பட்டியலில் மூன்றாம் இடத்தில் இருந்தவர். தமிழக அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் கொலை வழக்கை சிபிசிஐடி விசாரணையில் சந்தேக நபர்களான பனிரெண்டு ரவுடிகளை அடையாளம் கண்டு அதில் முக்கியமான நபராக சீர்காழி சத்யாவை காவல்துறையினர் தேடி வந்தார்கள்.
இந்த நிலையில்தான் இதற்கிடையே பாஜகவை சேர்ந்த முக்கிய நபர் ஒருவருக்கு நேற்றைய முன்தினம் பிறந்தநாள் விழா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே உள்ள ரெசார்ட் ஒன்றில் மது விருந்துடன் நடந்துள்ளது. இதில் பாஜக முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவில் காவல்துறையால் தேடப்பட்டு வரும் கூலிப்படை தலைவரான பிரபல தாதா சீர்காழி சத்யா தனது ஆதரவாளர்களுடன் கலந்து கொண்டுள்ளதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அவரை கைது செய்த காவல்துறையினர் முனைந்த போது விழா முடிந்து காரில் செங்கல்பட்டு மார்க்கமாக சென்று கொண்டிருந்த போது பழவேலி பகுதியில் தடுத்து நிறுத்தி கைது செய்ய முயற்சி செய்த போது தப்பிக்க முயன்ற சீர்காழி சத்யா கையில் வைத்திருந்த அரிவாளால் இன்ஸ்பெக்டரை வெட்டி காயப்படுத்திய போது காவல்துறையினர் அவரை காலில் சுட்டு வளைத்து பிடித்து கைது செய்துள்ளார்கள். இத்தகைய கொடூரமான கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்டவரை பாஜகவில் சேர்த்து புகலிடம் கொடுத்தது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. கமலாலயம் என்பது ரவுடிகளின் புகலிடமாகவும் பாதுகாப்பு அரணாகவும் மாறியிருப்பது தமிழக பாஜக எந்த திசையில் பயணிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அரசியலில் ரவுடிகளின் ஆதிக்கத்தை அனுமதிக்கிற எந்த இயக்கமும் வளர்ந்ததாக வரலாறு கிடையாது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பற்றியும் கள்ளக்குறிச்சி விசச்சாராய சாவு குறித்தும் வாய்க்கிழிய நாள்தோறும் பேசுகிற அண்ணாமலை, கூலிப்படை தலைவன் சீர்காழி சத்யா உள்ளிட்ட பிரபல ரவுடிகளுக்கும் பாஜகவுக்கும் உள்ள தொடர்பு அம்பலமாகி வருவது குறித்து என்ன விளக்கம் தரப்போகிறார் என்பதை நாடே எதிர்பார்க்கிறது என்று அவர் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கள்ளச்சாராய விவகாரத்தில் தொடர்புடையதாக திமுக எம்எல்ஏக்களான உதயசூரியன் மற்றும் வசந்தம் கார்த்திகேயன் மீது அந்த பகுதி மக்களும் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். முக்கியமாக சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் மற்றும் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் மீது பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதற்கிடையே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுகவை தொடர்பு படுத்தி பேசிய பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கு திமுக எம்எல்ஏக்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். மேலும் நஷ்ட ஈடாக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு இருவரும் தலா ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் திமுக எம்எல்ஏக்கள் உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் சார்பில் வக்கீல் வில்சன் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்நிலையில் திமுக எம்எல்ஏக்கள் உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோருக்கு எதிராக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தெரிவித்த கருத்துக்களில் எந்த அவதூறும் இல்லை. சமூக பிரச்சனைகளை பிரதிபலிக்க வேண்டும் என்ற நோக்கில் கருத்து தெரிவித்தேன். திமுக தரப்பில் அனுப்பப்பட்ட நோட்டீஸை திரும்ப பெற்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா முன்வடிவை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார் அமைச்சர் முத்துசாமி. விசச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் வகையில் அதை தயாரிப்பது, விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் வரை கடுங்காவல் தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் வரை தண்டனை தொகையை உயர்த்தி கடுமையான தண்டனைகளையும் விதிப்பதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி நூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனிடையே கருணாபுரம் கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும் வகையில் தமிழக அரசால் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அதன் தலைவராக உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவர் கருணாபுரம் பகுதிக்கு நேரடியாக சென்று மெத்தனால் அருந்திய உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விசச்சாராய விவகாரத்தில் இதுவரை பனிரெண்டு பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளார்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. இதனிடையில் மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா முன்வடிவை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்த அமைச்சர் முத்துசாமி விசச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் வகையில் அதை தயாரிப்பது, விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் வரை கடுங்காவல் தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் வரை தண்டனை தொகையை உயர்த்தி கடுமையான தண்டனைகளையும் விதிப்பதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.